பெரும் மதிப்பிற்குரிய தமிழ் உறவுகளுக்கு Info Media வின் அன்பு வணக்கம்.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எப்படி சந்தி சிரிக்கிறது, கள்ளச்சாராயம் எப்படி பெருக்கெடுத்து ஓடுகிறது, கஞ்சா போன்ற போதை வஸ்துக்கள் எப்படியெல்லாம் நடமாடுகின்றன என்பதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இதற்கெல்லாம் முழு காரணம் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டிய இரும்பு கரம் துரு பிடித்து போனதுதான். இதனால் முதல்வர் MK Stalin மீதான நம்பிக்கை மக்களிடம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருவதை கண்கூடாக நம்மால் பார்க்க முடிகிறது. இப்படி அவர் செயல்பட முடியாமல் இருப்பதற்கு முதுமை கூட காரணமாக இருக்கலாம். இந்த நிலையில்தான் முதலீட்டாளர்களை ஈர்க்க முதல்வர் MK Stalin அமெரிக்கா செல்ல இருக்கும் தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே துபாய் சென்றார், ஜப்பான் சென்றார், சிங்கப்பூர் சென்றார். அங்கிருந்தெல்லாம் எவ்வளவு முதலீடுகள் வந்துள்ளன, எத்தனை நிறுவனங்கள் தமிழகத்தில் தொழில் தொடங்கியுள்ளன என்பதை உங்கள் சிந்தனைக்கு விட்டுவிடுகிறேன். இதனையடுத்து விளையாட்டு அமைச்சர் உதயநிதியை துணை முதல்வராக நியமிக்க இருப்பதாக செய்திகள் கசிந்துள்ளன. அப்படி நியமிக்கும் பட்சத்தில் முதல்வருக்கான அத்தனை அதிகாரங்களும் துணை முதல்வர் உதயநிதிக்கு வழங்கப்படும். உதயநிதி துணை முதல்வர் ஆனதும் மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். கள்ளச்சாராயம் என்பது அறவே இருக்காது. மருந்துக்கு கூட கஞ்சா போன்ற போதை வஸ்துக்கள் கிடைக்காது. மொத்த தமிழகமும் வளர்ச்சி பாதையில் செல்லும் என Udanpirappuகளும் நம்புகிறார்கள். அத்தோடு கூலிக்கு மாரடிக்க கூடவே இருக்கிறார்கள் கூலிவான் ஊடகங்கள். அவர்கள் போடும் ஜால்ராவில் நம் காதுகள் கிளியத்தான் போகிறது. இதைத் தொடர்ந்து அடுத்து நடக்க இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலின் போது முதல்வராக உதயநிதி முன்னிறுத்தப்படுவார். அவருக்கு எங்கோ தூரதேசத்தில் இருந்து வழிகாட்டி கொண்டிருப்பார் MK Stalin. ஒருவேளை தேசிய அரசியலில் ஈடுபடலாம். தமிழகத்தை காப்பாற்றியதைப் போல இந்தியாவையும் காப்பாற்ற வேண்டும் அல்லவா? ஒன்று மட்டும் நன்றாக புரிகிறது, திமுகவுக்கு வாய்த்த அடிமைகளைப் போல் வேறு எந்த ஒரு கட்சிக்கும் வாய்த்ததில்லை, வாய்க்கப் போவதும் இல்லை. நன்றி.